மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் lord of five and twelve, அதாவது அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் யார் அதிபன் அப்படின்னா சுக்கிர பகவான் தான்.
இப்படிப்பட்ட சு
சுக்கிர பகவான் இப்போ பன்னெண்டாம் பாவம், அதாவது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல போயிருக்கான். அப்ப அந்த மாதிரி வந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் சுக்கிர பகவான் வந்து இயற்கையாக அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உண்டு.
சரி அப்படிப்பட்ட
இப்போ சுக்கிர பகவான் அப்படின்னா எல்லா யோகங்களுக்கும் போகங்களுக்கும் கடவுள் அவன் தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் உட்காந்துட்டு இருக்கான். அப்படின்னு செய்யக்கூடிய தொழிலில் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படின்றத சந்திப்பீங்க.
நீங்க செய்யும்
அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. பியாண்ட் that இந்த சுக்கிரனோட ஒரு பாவம், சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சியாகிறாரு. ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏறக்குறைய ஒரு மாத காலகட்டம் ஒரு மாத காலகட்டம் ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்ணி நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க தான் போறாரு. கண்டிப்பா ஒரு சில ராசிகளுக்கு சில சில தீய பலன்கள் அப்படின்றது வரதான் வரதான் போது கொடுக்க தான் போறாரு. அந்த சிறு சிறு தீய பலன்களையும் எப்படி ஓவர்டேக் பண்றது அப்படின்றது நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் lord of five and twelve, அதாவது அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் யார் அதிபன் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ பன்னெண்டாம் பாவம், அதாவது அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல போயிருக்கான். அப்ப அந்த மாதிரி வந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னா, முதல்ல மிதுன ராசி அன்பர்கள் நல்ல கொஞ்சம் செலவு பண்ணணும் அப்படின்ற ஆசை வரும். பொதுவாகவே மிதுனம் பெருசாக வந்து செலவு பண்றவங்க அப்படின்றது கிடையாது. எது செஞ்சாலும் யோசிச்சு ரொம்ப தெளிவாக செய்யக்கூடிய பர்சனாலிட்டிஸ். புத்திசாலித்தனம் தான் உங்களோட மூலதனம் அப்படின்னு நினைக்கலாம், அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரும் அளவுக்கு வந்து பாருங்க, மிதுனம் பிஸ்னஸே பண்றாங்க அப்படின்னா கூட ஒர்க்கிங் பார்ட்னராக தான் இருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க முதல் போடுவாங்க, இவங்க பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்து இவங்களோட சாதுரியத்தினால பிஸ்னஸை டெவலப் பண்ணி வரக்கூடிய பலன்களை எடுத்துக்குவாங்க, வரக்கூடிய பெனிஃபிட்ஸை எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிடில் மேன் வேலை பக்காவாக செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம் மிதுனத்தை பற்றி. கிளவர்னஸ், இன்டெலிஜென்ஸ், ஷார்ப்னஸ், நல்ல தெளிவு, சமயோஜித புத்தி, சென்ஸ் ஆஃப் ஹியூமர்ஸ், இதெல்லாம் மிதுனத்துக்கு இன்பில்ட்டாகவே இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லலாம். பேச்சு மூலதனம், புத்திசாலித்தனம் மூலதனம், இந்த ரெண்டு மூலதனத்தை போட்டு கோடி கோடியாக ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னா கூட அவனுக்கு ஈக்குவலாக சம்பாதிக்கக்கூடிய கெப்பாசிட்டி மிதுனத்துக்கு உண்டு. சரி, அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் வந்து இயற்கையாக அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உண்டு. இப்போ சுக்கிர பகவான் அப்படின்னா எல்லா யோகங்களுக்கும் போகங்களுக்கும் கடவுள் அவன் தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் உட்காந்துட்டு இருக்கான் அப்படிங்கும்போது என்ன ஆகும், இப்போ படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நல்லா செலவு பண்ணணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், சுற்றணும், ஷாப்பிங் போகணும், இப்படி எல்லாம் தோணும். அப்போ என்ன ஆகும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் படிப்பில். இது படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், ஆப்போசிட் செக்ஸ் அட்ராக்ஷன்ஸ் வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், ஒரு பதிமூணு வயசுலேருந்து ஏறக்குறைய ஒரு இருபது வயசு, பதிமூணு வயசுன்றது ரொம்ப சின்ன வயசு. ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படியும் வருது. தோராயமாக வந்து பாருங்கள், ஒரு eighteen to twenty, seventeen to twenty இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர்கிட்ட பார்க்குறோம். அந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்தால் என்ன ஆகும், பிள்ளை வந்து படிப்பே தடைப்பட்டு நின்றுடுமா, படிக்கவே படிக்காமல் போயிடுமா அப்படின்னா யோசிக்க வேணாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் ரிஷபத்தில் ஒரு மாதம்தான் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த ஒரு மாதத்துக்கான பலன்கள் தான் இந்த சின்ன சின்ன டிஸ்ட்ராக்ஷன்ஸு. நல்ல ஷாப்பிங் போகணும்னு நினைக்கிறது, சினிமா போகணும்னு நினைக்கிறது, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறது, இதெல்லாம். அதுக்கும் மேலே நம்ம சுப செலவுகளும் இப்போ வந்து சின்ன பிள்ளைங்க அந்த மாதிரிலாம் வரும். இப்போ மத்தியம வயசாளுங்க இல்லை மு வயது அதிகமானவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செலவுகள், சுப செலவுகள் அப்படின்றது செய்வாங்க. சுப செலவுகள்னா நிறைய பேர் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும். அப்போ இது வந்து பாருங்க ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்றது கிடையாது. செலவுகள் நிறைய வரும், எக்ஸ்பென்சஸ் நிறைய வரும். அந்த எக்ஸ்பென்சஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவுக்கு அதிகமாக செய்யக்கூடாது அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், வேறு எதுவும் பெருசாக யோசிக்கணுன்றதுல. அதுக்கும் மேலே க சனி வந்து கர்ம சனியாக இருக்கார். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா லாபம் அப்படின்றத சந்திப்பீங்க. அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. பியாண்ட் that இந்த சுக்கிரனோட ஒரு பாவம், சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்க விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து தூக்கம் கெட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்ஃபர்ட் ஜோனை கெட்டு சில வேலைகள் செய்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக வந்து பாருங்கள், கர்ம சனி அப்படின்னாலே நம்ம இந்த சுக்கிரன் பன்னெண்டாம் பாவம் இருக்கும், அதுக்கும் மேலே சனி தானே உங்களுக்கு தொழில்காரகனாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. கோச்சார பிரகாரம் பத்தாம் பாவத்தில் சனி, அதனால கர்ம சனியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்போ நீங்கள் தூக்கம் கெட்டு நல்லா அலைஞ்சு திரிஞ்சு பயங்கரமாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராஃபிட் வந்துடும். ஒர்க் பண்ணலை அப்படின்னா நாங்கள் நார்மலாக வந்து மாட்டை மேய்ச்சோமா கோலை போட்டோமா இப்படி தாங்க எங்களோட வேலை. நான் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், மிதுன ராசி பர்சன். அப்போ நான் காலையில் ஆஃபீஸ் போவேன், அங்கே வேலையை செய்வேன், திருப்பி நைட் வருவேன். காலையில் ஆஃபீஸ் போவேன், வேலையை செய்வேன், நைட் வருவேன். பெருசாக மெனக்கெட மாட்டேன், பெருசாக எஃபர்ட் போட மாட்டேன் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் சனி உட்காந்துட்டு இருக்கிறதுனால பெரிய லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா கர்மஸ்தானத்தில் சனி இந்த ஒரு மாதம் வந்து பன்னெண்டாம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் உட்காந்துட்டு இருக்கான். இப்போ நாங்கள் வேலை செய்கிறோம், எங்களுக்கு எந்த விதத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல, அதாவது வேலை செய்கிற இடத்துல எந்த அளவுக்கு சின்சியராக டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுறீங்களோ, உங்களுக்கு வந்து எஃபிகசி இருக்குது, உங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவை நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டு, ஒரு இன்க்ரிமெண்ட்டு, ஒரு போனஸ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை நம்ம கொஞ்சம் சந்தோஷமாக செலவு பண்ணுற மாதிரி, அந்த செலவு அப்படின்றது குடும்ப சந்தோஷத்துக்காக, நம்ம சந்தோஷத்துக்காக ஒரு சு சுப செலவாக அமையறதுக்கான பிராப்தத்தை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். செலவு வரும், அந்த செலவு வந்து தேவையானதா தேவையில்லாததா நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ மிதுனம் நீங்கள் பலன்கள் சொல்லிட்டீங்க, இதுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் இருக்கா அப்படின்னா, பொதுவாக பன்னெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது ஒரு செலவு அப்படின்றது செய்யணும். அந்த செலவு எது சார்ந்த செலவாக இருக்கணும் அப்படின்னா பெண்கள் சார்ந்த செலவாக இருக்கணும். பெண்கள் சார்ந்த செலவுனா என்னங்க அப்படின்னா பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருக்கணும். ஒரு காஸ்மெட்டிக்ஸு, ஒரு சன்ஸ்க்ரீன் வாங்கி கொடுக்கறது. இப்போ சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணாத பிள்ளைங்களே இல்லை இல்லைங்களா, லேடிஸே இல்லை. வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது கூட அஞ்சு முறை சன்ஸ்க்ரீன் போட்டுக்கணும், நாலு முறை சன்ஸ்க்ரீன் போட்டுக்கணும் அப்படின்னு டெர்மட்டாலஜிஸ்ட் எல்லாம் சஜஸ்ட் பண்ணுறதுனால அந்த மாதிரி எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி சன்ஸ்க்ரீன் வாங்கி கொடுக்கலாம், மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்கலாம், லிப்ஸ்டிக் வாங்கி கொடுக்கலாம். இது யாருக்கு வாங்கி கொடுக்கலாம்? உங்கள் ஒய்ஃப்க்கு வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வந்து லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வாங்கி கொடுக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் ஜென்னாக இருக்கீங்கன்னா உங்கள் ஒய்ஃப்க்கு வாங்கி கொடுங்க. உங்கள் ஒய்ஃப் நாங்கள் அதெல்லாம் போட மாட்டோம், போடுறது இல்லைங்க எங்கள் wife, house wife house wife எல்லாமும் போட்டுக்கிறாங்க, பட் இருந்தாலும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் போடுறது இல்லை, நேச்சுரல் பியூட்டி அவங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் மச்சினச்சிக்கு வாங்கி கொடுக்கலாம். மச்சினச்சிக்கு வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே வாங்கி கொடுங்க. அதுக்கும் மேலே வாங்கி கொடுக்குறதோடு நிறுத்திடுங்க, மேற்கொண்டு ரிலேஷன்ஷிப் கண்டினியூ பண்ண வேண்டாம். ஏன் மச்சினச்சிக்கு வாங்கி கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா மச்சினச்சி தன் மகள் போல பாவிக்கணும். அப்போ தன் மனைவிக்கு வாங்கி கொடுக்கணும். மனைவி வந்து போட மாட்டாங்க அப்படின்னா அடுத்து யாருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா தன் மகளுக்கு வாங்கி கொடுக்கணும். இந்த மகள்ன்ற பாவம் வந்து பார்த்திங்கன்னா மச்சினிச்சி வராங்க, அதனால் வாங்கி கொடுக்க சொல்கிறோம். புரியுதுங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தேவையில்லாத மிஸ்இன்டர்பிரட்டேஷன் அப்படின்றது வேண்டாம். நாங்கள் சொன்னதை தப்பாகவும் புரிஞ்சிக்காதீங்க. அப்போ மச்சினிச்சியை மகளாக பாவிக்கணும். அதே மாதிரி பெண்கள் இருக்கீங்க அப்படின்னா மைத்துனரை வந்து தன்னோட மகனாக பாவிக்கணும் அப்படின்றது ஒரு விதி இருக்குது. அதனால் மச்சினிச்சிக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சுக்ரன் அங்கே பிரீத்தி ஆவார். உங்களுக்கு வந்து பாருங்க, பன்னெண்டாம் பாவத்தில் உட்காந்துருக்கீங்கன்னு போது பத் பன்னெண்டாம் பாவத்தில் சுக்ரன் உட்காந்துருக்கான் அப்படின்போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு வைக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். ஆட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு வைக்கணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இப்படி வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட செலவு செலவு நீங்கள் பண்ணிட்டீங்க, அதனால் அங்கே சட்டைட்டி ஆகுறாரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் விரைய செலவு அப்படின்றது தடுக்கப்படும் தடுக்கப்படும் அப்படின்றது அர்த்தம். புரியுதுங்களா? இதுக்கும் மேலே வேற ஏதாவது பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னு ரொம்ப சிம்பிளுங்க. மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு.
பொதுவாகவே மிதுனம் அப்படின்னாலே பெருமாளோட வழிபாடு அதீத பலன் கொடுக்கும். பெருமாளோட வழிபாடு அப்படின்போது எப்படிம்மா வழிபாடு பண்ணலாம், யாரை வழிபாடு பண்ணலாம்? ம நம்ம வந்து பாருங்கள், வெங்கடாச்சலபதியை வழிபாடு பண்ணலாம். பெருமாளோட பத்து அவதாரம் தசாவதாரம் இருக்குது, அதில் எந்த அவதாரத்தினாலும் வழிபாடு பண்ணலாம். பொதுவாகவே நம்ம பெருமாள் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்போது தாயாரையும் சேர்த்து தான் நம்ம வழிபாடு பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ இல்லைங்க, நாங்கள் பெருமாளை வழிபாடு பண்ணுறது இல்லை, தாயாரை மட்டும் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகாலட்சுமி தாயாரை மட்டுமே வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா கூட அங்கே பெருமாளோட வாசம் நிலைச்சு நிற்கும். பெருமாளை தனிச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாலும் அங்கே மகாலட்சுமியோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும். அப்போ பெருமாளோட பத்து அவதாரத்தில் எந்த அவதாரத்தினாலும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னும் போது அபரிவிதமான நன்மைகள் அப்படின்றது வரும். பொதுவாகவே மிதுனம் எப்பயுமே வழிபாடு பண்ணக்கூடிய கடவுள் யார் அப்படின்னா பெருமாள் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பாருங்க பொதுவான பலன்கள், இது கோச்சார பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்க்குறவங்க என்னோட வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்க. அந்த முக்கியமான விஷயன்றது சொத்து வாங்குறதா இருக்கலாம், கார் வாங்குறதா இருக்கலாம், பிள்ளைக்கு திருமணம் நிச்சயம் பண்ணுறதா இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் வெளிநாட்டுக்கு அனுப்புறதா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா, அதுவும் உங்ககிட்ட பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.